சிலரால இந்த மாதிரியான கெட்ட பேர் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லார் வாயிலையும் ஃபர்ஸ்ட் வந்த வார்த்தை Cheating. அதுலதான் Cheating நடக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு டைம் பத்தவே பத்தாது. அங்க போய் மனசு மாறாதீங்க. ஏன்னா உங்க பின்னாடியே வருவாங்க. கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியா தான் வரும். ரிவ்யூ, கிவ்யூ, கமெண்ட்ஸ், லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் வேண்டுகோள். யாராவது வெளியில இருந்து வந்தாங்கன்னா உங்க ஊரை ஏன் நீங்களே வந்து இப்படி தாழ்த்தி சொல்றீங்க? வேணா வாங்குங்க, எல்லாம் Cheating தான். நான் அந்த என்னன்னா இப்படி சொல்றீங்க அப்படின்னா, நான் அந்த பிசினஸ் வந்தாலும் அதுதாங்க பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. ஸோ நம்பிக்கை தான் வாழ்க்கை. நீங்க தீபாவளி அன்னைக்கு தான் தெரியும், வெடிச்சாதான் ஆச்சு. ஒரு 10 பீசஸ் ஆஃப் ஃப்ளவர் பாட்ஸ் இருக்குன்னா அனுபவம் நீங்க வாங்கி பலனடைந்த அனுபவமா இருந்தாலும் சரி, ஏமாந்த அனுபவமா இருந்தாலும் சரி, கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாத்துக்கும் ஒரு வேட்டு இருக்கு தீபாவளி அன்னைக்கு தான். என்னன்னு கேட்டீங்கன்னா, ரீசெண்டா நான் வந்து சிவகாசிக்கு போயிருந்தேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Rainbow Tamil 360. நான் உங்க ஆர்ஜே கஜா பேசிட்டு இருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோல நாம சிவகாசியில நேரடியாவோ அல்லது ஆன்லைன் வழியாவோ நம்ம பட்டாசுகள் வாங்கும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்களை சுருக்கமா சொல்றதுக்கு முயற்சி பண்றேன். ரீசெண்டா நான் வந்து சிவகாசிக்கு போயிருந்தேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். இதுக்கு முன்னாடி இதே டைட்டில்ல ஒரு வீடியோ ஷூட் பண்ணேன். பட் 13 நிமிஷம் போயிடுச்சு. ஸோ 13 நிமிஷம் வீடியோ ஒரே மூஞ்ச உங்களால பார்க்க முடியுமா? நானே பார்க்க மாட்டேன். ஸோ மறுபடியும் இதை ரீஷூட் பண்றேன். முடிஞ்ச வரைக்கும் சுருக்கமா சொல்ல ட்ரை பண்றேன். இதுலயே ஒரு நிமிஷம் போச்சுன்னு நினைக்கிறேன். ரைட்டுங்க. ரீசெண்டா நாங்க சிவகாசிக்கு பட்டாசு வாங்க நானும் என் நண்பரும் போயிருந்தோம். நீங்க கவனிக்க வேண்டிய டிப்ஸை சுருக்கமா சொல்றேன். என்னன்னா, நீங்க வீட்லயே நீங்க அங்க போய் கடற்கடையா ஏறி இறங்கி ஒவ்வொரு கடையும் ரேட் கம்பேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டைம் பத்தவே பத்தாது. டைம் சேவ் ஆகணும் அப்படின்னா நீங்க வீட்லயே வந்து எல்லா கடையும் ஃபோன் நம்பர், இப்ப எவ்வளவோ சோசியல் மீடியா வந்துருச்சு, யூடியூப் இருக்கு, அண்ட் அவங்க கடையோட வெப்சைட்டும் இருக்கு. ஸோ நீங்க வந்து கடைக்கு ஃபோன் பண்ணி அவங்களுடைய ப்ரைஸ் லிஸ்ட்டை அனுப்ப சொல்லி வீட்லயே உட்காந்து கம்பேர் பண்ணிட்டு நேரடியா போய் பார்த்து வாங்குங்க. இது ஃபர்ஸ்ட் டிப். ஓகேவா? இதுதான். அதுல வந்து உங்களுக்கு மெயினா டைம் சேவ் ஆகும். ரெண்டாவது, ஒரு 1 ஆர் 2 கடை வீட்லயே முடிவு பண்ணிட்டீங்கன்னா அங்க போய் மனசு மாறாதீங்க. ஏன்னா நீங்க சிவகாசியில் இறங்குன அந்த செகண்ட் இருந்து உங்களுக்கு நிறைய புரோக்கர்ஸ் இருப்பாங்க, உங்க பின்னாடியே வருவாங்க, இங்க வாங்க அங்க வாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா பக்கம் இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற மாதிரி ஒரு கடையில ஒரு சில கிராக்கர்ஸ் கம்மியா இருக்கும், அதே கடையில வேற கடையில கம்மியா இருக்கிற கிராக்கர்ஸ் அதிகமா இருக்கும். ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியா தான் வரும். அந்த பிராண்ட் பொறுத்தும் ரேட் வித்தியாசப்படுது. பட் எல்லாமே சிவகாசி ப்ராடக்ட்ஸ் தான். ஓகேவா? ஸோ அதுக்கு நீங்க மைண்டு தான் நமக்கு ஃபர்ஸ்ட் மைண்ட் லெவல்ல ஃபிக்ஸ் ஆயிருங்க, அதுதான் மெயின். ஓகேவா? ஸோ எந்த கடைக்கு போறோம் அப்படிங்கிறத வீட்லயே முடிவு பண்ணிருங்க. ரிவ்யூ, கிவ்யூ, கமெண்ட்ஸ், லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் வீட்லயே நீங்க அனலைஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு டைம் சேவ் ஆகும், கன்ஃபியூஸ் ஆக மாட்டீங்க, புரோக்கர்ஸ்ல இருந்து நீங்க தப்பிக்கலாம். ஓகேவா? இது செகண்ட் பாயிண்ட். இதுதான் விஷயம். ஸோ Cheating அப்படின்னு சொல்லிட்டு ஏன்டா டைட்டில் போட்டிருக்க, என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஆன்லைன்ல போட்டாலும் சரி, நேரடியா போய் எடுத்து கொடுத்துட்டு வந்தாலும் சரி, எடுத்து கொடுத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவாங்க, நீங்க லாங்ல இருந்து பஸ்ல போறீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, லாரி சர்வீஸ் தான் போடுவாங்க இல்லையா? எங்களுக்கு அப்படிதான் பண்ணாங்க. ஸோ போய் கையோட வாங்கிட்டு வர மாதிரி தான் ஓகே. ஏன்னா அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து ஓப்பன் பாக்ஸ் ஓப்பன்ல இருக்கா எப்படி அப்படிங்கிறத பார்த்து வாங்கிருவீங்க. இது வந்து அதுல வந்து ஒரு கொஞ்சமா 50% தப்பிக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு வேட்டு இருக்கு தீபாவளி அன்னைக்கு தான். என்னன்னு கேட்டீங்கன்னா, Cheating நடக்கிறதுக்கு எங்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள்கிட்ட நாங்க அந்த லாட்ஜில் ரூம் எடுத்த ஓனர்கிட்ட இருக்கட்டும், ஹோட்டல்ல சாப்பிட்ட இடமா இருக்கட்டும், அப்புறம் பப்ளிக் கிட்ட இருக்கட்டும், எல்லார் வாயிலையும் ஃபர்ஸ்ட் வந்த வார்த்தை Cheating, நீங்க எங்கேயோ போய் வாங்குங்க இப்படிதான் சொல்றாங்க. சிவகாசி மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், யாராவது வெளியிலேருந்து வந்தாங்கன்னா உங்க ஊரை ஏன் நீங்களே வந்து இப்படி தாழ்த்தி சொல்றீங்க? இது மேபி அது ஒரு சிலரால இந்த மாதிரியான கெட்ட பேர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ சீட்டிங்காக கூட இருக்கலாம். இருந்தாலும் நீங்க ஏதாவது ஒரு பெஸ்ட் ஷாப் உங்களுக்கு தெரியாம இருக்காது இல்லையா, அதை நீங்க சஜஸ்ட் பண்ணலாமே அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோளை இந்த வீடியோவில் நான் வச்சுக்கிறேன். ஏன்னா அப்படிதான் சொன்னாங்க. அந்த ஓனர் என்ன சொல்றாருன்னா, ஒரு லாட்ஜோட ஓனரு, Cheating தாங்க எல்லாம், நீங்க போங்க எங்கெல்லாம் அந்த ஊருக்கு போனீங்கன்னா எல்லாம் பட்டாசு கடை தான், எங்க வேணா வாங்குங்க, எல்லாம் Cheating தான். நான் அந்த என்னன்னா இப்படி சொல்றீங்க அப்படின்னா, நான் அந்த பிசினஸ் வந்தாலும் அதை தாங்க பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு பயம் வரும். ஸோ நீங்க வந்து அந்த நான் இதுக்கு முன்னாடி 2 டிப்ஸ் சொன்னேன் இல்லையா, இன்னொரு டிப் என்னன்னா, லாஸ்ட் இயர் ப்ரீவியஸ் இயர்ல யாராவது எங்காவது வாங்கியிருந்தாங்கன்னா உங்க ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ அவங்க கிட்ட அந்த கடையோட ஃபுல் டீட்டெயிலும் வாங்கி அனலைஸ் பண்ணிட்டு அந்த மாதிரியான கடைக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்கனவே வாங்கின உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கேட்டு அந்த மாதிரி கடைக்கு போனீங்கன்னா ஓரளவுக்கு இது மாதிரியான விஷயங்களை தவிர்க்கலாம். சரி, Cheating எங்கே நடக்கும் அப்படின்னா, நீங்கள் நேரடியாக போய் எடுத்து கொடுத்துட்டு வர்றப்போ லாரி சர்வீஸில் அவங்க போடும் பொழுது உள்ள நீங்கள் எடுத்து கொடுத்த பாக்ஸ் ஒன்றா இருக்கும், அவங்க நீங்கள் போனதுக்கப்புறம் பேக் பண்ணுறப்போ ஒரு விஷயம் நடக்கலாம். இல்லை நீங்கள் டைரெக்டாக எடுத்துகிட்டு வரீங்கனாலும் வந்த உடனே நம்ம வெடிக்க போகிறோம், தீபாவளிக்கு முன்னாடி நாள் அது 2 நாள் முன்னாடி இருந்தால் வெடிக்க போகிறோம். ஸோ அந்த வெடிக்கிறப்ப தான் அந்த இன்னொரு உள்ளூர் மக்கள் சொன்னார், உள்ளூர் அண்ணா ஒருத்தர் சொன்னார், நீங்கள் வாங்கிட்டு போங்க, எல்லா கடையும் ஒரே மாதிரி தான் இருக்கும், நம்பிக்கை தான் வாழ்க்கை, நீங்கள் தீபாவளி அன்னைக்கு தான் தெரியும், வெடிச்சாதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ என்ன பண்ணுவாங்க, அதிகபட்சம் என்னன்னா ஒரு 10 pieces of flower pots இருக்குன்னா நார்மலாகவே 1-2 இந்த லோக்கல் ப்ராடக்ட்ஸில் புதுசாக போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேக்சிமம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த Cheating பண்ணணும்னு நினைக்கிறவங்க 10ல் ஒரு 7 சரியா 6 சரியா வச்சுட்டு 4 வாண்டடாக வைப்பாங்க. அதுவாக போகிறது வேற, வாண்டடாக வைப்பாங்க. அதில் தான் Cheating நடக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது நேரடியாக போய் வாங்கினாலும் அதே தான், ஆன்லைனில் போட்டாலும் அதே தான். ஸோ நீங்கள் பார்க்க வேண்டிய 3வது டிப் என்னன்னா, நல்ல கடையா அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே லாஸ்ட் இயர்ல வாங்கி ஓகே இந்த பட்டாசுகள்னு மனசளவில் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்டாகவும் தெரிஞ்சது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் விசாரிச்சுட்டு போய் வாங்குறது நல்லது, நேரடியாவோ ஆன்லைன்லையோ. ஓகேவா? அவ்வளோதான் விஷயம். சுருக்கமாக சொல்லிட்டு இதுக்கு மேலே ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா காமெண்ட்ல கேளுங்க. ஓகேவா? கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்றேன். உங்களுடைய அனுபவம், நீங்க வாங்கி பலனடைந்த அனுபவமா இருந்தாலும் சரி, ஏமாந்த அனுபவமா இருந்தாலும் சரி, கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல நான் எங்க பட்டாசு வாங்கினேன், அதனுடைய ரேட்ஸ் என்ன, ரெட் கார்டோட உங்களை நான் சந்திக்கிறேன். மறுபடியும் பாய்.